ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா எங்க தாத்தாவை பார்க்க தான் வந்திருக்கோம். நானு என்னோட அம்மா எல்லாரும் வந்திருக்கோம். வாங்க தாத்தா போய் பார்க்கலாம். ஹாய் தாத்தா.
ஆனால் இவன் வந்துட்டு தான் நான் பார்த்தேன் ரெண்டு பேரும். நீ வந்து பாருங்க. ஏம்மா நீ வந்து பாருங்க.
ஆ தாத்தா, வெளியில போற மாதிரி. இன்னைக்கு எங்க தாத்தாவை பார்க்க வந்திருக்கோம் நாங்க.
ம்
உங்களுக்கும் எங்க தாத்தாவை காட்டலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம்.
இதான் எங்களோட தாத்தா. எங்க தாத்தா வந்து எக்ஸ் ஆர்மி, அப்புறம் வந்து பாலிடெக்னிக்லயும் வேலை செஞ்சாரு. அதுக்கப்புறம் வேலை செஞ்சீங்களா தாத்தா?
சென்னையில் மெட்ராஸில்.
சென்னையில நிறைய வேலை பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இப்பதான் அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நிறைய ஒர்க் பண்ணியிருந்தாரு அவரு. ஓய்வே இல்லாம ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
என்ன இது?
மைக்
மைக் தாத்தா.
இதுதான் எங்க அப்பா. என்னப்பா பண்ற, சாப்பிட்டியா?
தாத்தா உங்களுக்கு என்ன தாத்தா வயசாகுது?
எண்பத்தி ஆறுமா.
எண்பத்தி ஆறு வயசாகுது. ஆனா எங்க தாத்தா இன்னமும் அவரே எல்லா வேலையும் செய்யறாரு. வீடெல்லாம் எவ்வளவு பாரு கிளீனா வச்சிருக்கிறாரு. எங்க தாத்தா ஒரு கன்னு மாதிரி.
ம்.
தாத்தா
என்ன தாத்தா என்ன வேலை செஞ்சீங்க தாத்தா நீங்க?
நான் மிலிட்ரியில் இருந்தேன்.
ஆ ஆ. அப்புறம்
மிலிட்ரி விட்டு ரிட்டையர்டு பண்ணிட்டேன்.
ஆ
ம். பால் தெரியுது.
வேலை செஞ்சீங்க. ஆ ஆ தாத்தா.
தாத்தா அப்புறம்
அப்புறம் தாத்தா
தாத்தால என்ன சாப்பிட்டீங்க?
காத்தால தோசை.
அப்புறம் சொல்லுமா, தாத்தா பத்தி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்லு.
எங்க அப்பா சின்ன வயசுல எல்லாம் நல்லா வளர்த்தாங்க எங்களை, நல்லா படிக்க வச்சாங்க.
ஆ.
அப்புறம்
அதுதான்.
ஆ,
ஆ.
தாத்தா நீங்க பாக்ஸரா தாத்தா?
இல்லை இல்லை,
இல்ல.
இல்லை.
தாத்தாக்கு மொத்தம் எத்தனை பசங்கம்மா?
அஞ்சு பேருமா.
ம்.
ரெண்டு பையன் மூணு பொண்ணு.
ம்.
ஒருத்தன் வந்து இறந்துட்டான்.
ம்.
நான் வந்து ரெண்டாவது. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு.
ம்.
ரெண்டு தங்கச்சி அங்கே இருக்காங்க.
அப்படியா? இவங்க யாரு?
இவங்க எங்கள் பேரன்.
அப்படியா? நான் வந்து தாத்தாவோட பேத்தி.
ஆமா.
தாத்தா உங்க வீடை வந்து சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க தாத்தா.
அப்படி வாங்க. இந்த ஊர்லெல்லாம் பார்க்கணும்.
ஆ,
ஒரு சின்ன வீடு தான். பின்னாடி வந்து இயற்கையா இருக்கும்.
போட்டோ.
சூப்பரா இருக்கு பின்னாடி.
புலான்ட்டு தான் இது.
புள்ளாங்க வந்து.
பின்னாடி இயற்கையா இருக்கு. பேக் வீடு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு சார். சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லுங்க.
ஓகே, இது ஃப்ரண்ட் வியூ, உங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ நல்லா இயற்கையா இருக்கு. தாத்தா உள்ள உட்காந்து இருக்காரு.
தாத்தா
பாய் சொல்லு தாத்தா. பாய்.
செப்பல் போடுமா.
இது எங்க சித்தி வீடு. அப்படியே வாங்க உள்ள போலாம்.
என்ன நீ காட்டு.
சின்ன இருக்காங்க.
இப்போ எங்கள் மாமா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வாங்க எங்கள் மாமா வீடு காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் எங்கள் மாமாவோட மாடுங்க. எவ்வளோ இயற்கையாக நல்லா இருக்குது பாருங்க. மாடு அங்கெல்லாம் இருக்குது தெரியுதுங்களா? எங்கள் மாமாவோட மாடு இதெல்லாம்.
இதுதான் எங்கள் மாமா வீடு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா மாமி எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். மாமி இவர் தான் எங்க மாமா.
என்ன மாமா செஞ்சுருக்கிறீங்க?
ஃபிளாஷ் வச்சிருக்காங்க.
நான் என்ன பேசுறது? உலகம் ஆயிரம் சொல்லட்டது, உனக்கு நீ தான் நீதிபதி.
இவங்க தான் எங்க மாமி. நாங்க இவங்களை பார்க்க வந்திருக்கோம் இப்போ. இவங்க தான் எங்க பாட்டி. ஏதாச்சும் சொல்லு பாட்டி. வெக்கப்படுறாங்க ரொம்ப. பாருங்க, ஏதாச்சும் பேசாயா?
நான் என்ன பேசுறதுமா?
பேசையா? உங்களுக்கு என்ன வயது?
என்ன?
எல்லாம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
அது எங்களுக்கு மனதில்லை. ஐயா, இதெல்லாம் ரெண்டு வார்த்தை பேசு.
போகுட்டி.
மாமா தான் எங்களுக்கு எதனா வந்து செஞ்சு தருவாரு. இப்போ அவருக்கு சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. மாமா சாப்பிட்றாரு. இது ஒரு வீடியோ.
நல்லா இருக்கா மாமா? யார் செஞ்சது இது? நீங்க தான் செஞ்சீங்களா? சூப்பர். ம். பார்க்கணும் போல சாப்பிடணும் போல இருக்கு பார்த்தாலே.
எங்க மாமா வீட்டுல லெமன் ரைஸும் மீல் மேக்கரும் செஞ்சிருக்காங்க. நாங்க சொல்லாத வந்துட்டோம், இல்ல ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருப்பாங்க. திடீர்னு வந்தோம். வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்கு மாமி.
பாய் மாமி.
பாய்
பாய். ஐயா ஒரு பாட்டு பாடினே, பாடாயா.
பாடுவி போடுதே. இந்த செடி அங்கே.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் ஆயா. ஹாய் சொல்லாயா.
ஹாய்.
இதான் எங்கள் இதான் எங்கள் சித்தி வீடு. ஆயா
எஸ்,
ஏதாச்சும் சொல்லாயா.
என்ன சொல்லட்டுமா?
உங்கள் பேர் என்ன ஆயா?
என் பேர் காஞ்சனா.
அப்புறம் ஆயா?
அப்புறம் என்ன சாப்பிட்டுமா?
நான் மாமா வீட்டில் லெமன் ரைஸ் சாப்பிட்டேன்.
அப்படியா? நான் கூட சாப்பிட்டு இப்போதான்.
ம். நாங்கள் வந்திருக்கோம். என்ன செஞ்சுருக்காங்க ஆயா?
அது சிக்கனு,
ஆ
சாதம், இட்லி, சாம்பார்
ஆ ஆ ஓகே ஆயா.
எல்லாம் இருக்குது.
நாங்கள் வந்திருக்கனால சிக்கன்லாம் எடுத்திருக்காங்க.
ஆ
திடீர்னு வந்தோம். மாமா வீட்டில் இப்போ தான் லெமன் ரைஸ் சாப்பிட்டு வந்தோம். வயிறு ஃபுல்லாக இருக்குது. இப்போ சாப்பிட முடியாது ஐயா. போகிறப்ப சாப்பிட்டு போகிறாயா.
சரி சரி சரிம்மா, பாய்.
எங்கள் சித்தி வீட்டில் சிக்கன் குழம்பு
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. வாங்க தாத்தாக்கு பாய் பண்ணிட்டு போயிடலாம். தாத்தா பாய் தாத்தா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.